ஆதியிலே ஏசப்பா எப்படி இருந்தார்? ஆதியிலே தே ஆதியிலே பிதா, வார்த்தை, பரிசுத்தாவியானவர். நல்ல கவனிச்சுடும். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் இருக்கு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. வார்த்தையாய் இருந்தார், தேவனை போல தேவனாய் இருந்தார். தேவனை போல அல்ல, தேவனாய் இருந்தார். பிதாவுடைய பவர் எப்படியோ அப்படித்தான் வார்த்தைக்கும். பரிசுத்தாவியானவரும் அப்படிதான், சேம் பவர், ஈக்குவலிட்டி. ஆமாம், திரியேக தேவன் நம்முடைய தேவன். ஆமாம், திருத்துவ தேவன். மூன்று பேர் ஒன்றாய் இருப்பார்கள். சரிங்களா? பிதா, பிதா தான் எல்லாரை விட பெருசு அப்படிலாம் கிடையாது. பிதா, குமாரன், அவர் தான் வார்த்தையாக இருந்தார். அடுத்து பரிசுத்த ஆவியானவர். சரிங்களா? இந்த வார்த்தை தேவனா இருந்தார். ஆதியிலே வார்த்தையா இருந்தார் இல்லையா, அவர் தேவன். சரிங்களா? தேவன், அவர் அல்லாமல் ஒன்றும் சிருஷ்டிக்கப்படலை, ஒன்றும் உருவாகலை. இந்த வார்த்தை மாம்சமா மாறிச்சு இல்லையா, அவர் இயேசு. அவர் மனிதன் மட்டும்தான், தேவன் கிடையாது. நல்ல தெளிவாக புரிஞ்சுக்குவோம். தேவன் ஆ தேவனா இருக்கிறார். இப்போ மனுஷனா பிறக்கிறார். இப்போ அவர் தேவன் கிடையாது, தெய்வத்துவம் அவர்கிட்ட கிடையாது. அவர் நம்மளை போல சாதாரண மனுஷன். வேத ஆதாரம் பிலிப்பியர் ரெண்டு ஆறுல இருந்து வாசிக்கிறேன். அவர் தேவனுடைய ரூபமா இருந்தும் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடிய பொருளாக இல்லாமல் தேவனுடைய ரூபமாவே இருக்கிறார், தேவனாவே இருக்கிறார். அதை தம்மை தாமே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அடிமை ரூபம் வந்து எடுத்துட்டார். மனுஷன் தான் இப்போ அவர், தேவன் கிடையாது. சரிங்களா? மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி, ஆமேன், கையை தட்டி. சார், இந்த சத்தியம் நான் இதுவரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டே பெஸ்ட் சத்தியம் இதுதான். ஆமாம், இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் லாஸ்ட் ஆயிட்டு, இப்போ இதுதான் நம்பர் ஒன். என்ன அப்படின்னா, சார், ஏசப்பா ஒரு மனிதனாக பிறந்து கடைசி வரைக்கும் மனிதனாக வாழ்ந்து சிலுவை முடிவு பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார்.
அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பிதாவாகிய தேவன் அவரை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினார், கடவுளாக உயர்த்தினார். கையை தட்டி. மனிதனாக பிறந்த ஒருத்தரை கடவுள் அள கடவுள் அளவுக்கு அல்ல, கடவுளாகவே உயர்த்தினார். கர்த்தத்துவம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. சரிங்களா? இதுல இருக்கு பாருங்க. அடுத்து நல்ல கொஞ்சம் என்ன எந்த அளவுக்கு உயர்த்தினாரா மனுஷனை, சாதாரண மனுஷன் ஏசப்பா. சரிங்களா? ஆமேன். இயேசு நசரேனாகிய இயேசு ஒரு மனிதன். Okay, right. அந்த மனிதனை பைபிள் தெளிவாக சொல்லுது, அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவை மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் உள்ள முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு பிதாவாகிய அவருக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். கையை தட்டி. புரியுதா? இங்கே தான் கொடுக்கப்படுது கர்த்தத்துவம். எப்போ கொடுக்கப்படுது? அவர் கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் செய்து முடித்தார் இல்லையா? அப்போ பிதாவாகிய தேவன் அவருடைய அவருக்கு கர்த்தத்துவத்தை கொடுக்கிறார். எல்லா அதிகாரத்துக்கும் மேலான அதிகாரத்தை கொடுக்கிறார். யாருக்கு? இந்த மனிதனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு. சரிங்களா? கொடுத்து உன்னதத்திலே அவருடைய வலது பரிசத்தில் இருக்க வைக்கிறார். ஆமேன். இதான் மெசேஜ். அதான் நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? சாதாரண மனுஷனா பிறந்திருக்கிற நீங்க தேவன் ஏசப்பா விசுவாசிச்சு, ச நமக்கு அவர் தான் ரோல் மாடல். நல்லா கொஞ்சுவாங்க. பிசாசு சாத்தானுடைய சத்தத்தை ஆதாம் கேட்டான். சரி, ஆதாம் ஏ ஏவாள் கேட்டாப்புல. ஆமா, ஏவாளுடைய சத்தத்தை ஆதாம் கேட்டான். ரெண்டு பேரும் யாரை போல மாறி வாழ்ந்தாங்க? பிசாசு போல வாழ் வாழ்ந்தாங்க. வாழ்க்கையை தொலைச்சாங்க, வாழ்க்கையை இழந்தாங்க. சரிங்களா? மனுஷன் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம போனதுனால இந்த ஒட்டுமொத்த மனுக்குலமே கீழ்ப்படியாமக்குள்ள போயிட்டு ஒரு பையன் கீழ்ப்படிய மாட்டேன்றான், தேவனுக்கு விரோதமா பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். சரிங்களா? ஆமா, ச வாழ்றான், வாரான், ஆமா, பாவம் செய்யறான், வியாதி படுறான், செத்துறான். வாரான், பாவம் செய்யறான், வியாதி படுறான், செத்துறான். ஒருத்தனாலையும் ஒழுங்கா வாழ முடியல. அப்படி இருக்கும்போது இல்லை வாழ முடியும் அப்படின்னு, ஆமா, ஆதாம்லேருந்து மோசேலேருந்து எல்லாரும் வராங்க, செத்துறாங்க. எல்லாரும் அவருடைய வாழ்வு முடிஞ்சிருது. யாருமே தேவனுடைய வல்லமைக்கும் தேவனுடைய ஆமா மகத்துவத்துக்கும் சாட்சியே கிடையாது. அப்பதான் அவர் தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பினார், மனுஷனாகவே அனுப்பினார். ஆமா, முந்தைய ஆதாம் கீழ்ப்படியாமை நிமித்தமாக எல்லாரும் பாவத்துக்குள்ளானார்கள். இந்த ஆதாம், பிந்தைய ஆதாம் கடைசி வரைக்கும் கீழ்ப்படிந்தார். ஒரு மனுஷனா இந்த பூமியில தேவனுடைய எல்லா வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து வாழ முடியும் என்று நிரூபித்து காட்டினார் இயேசு கிறிஸ்து. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. Thank you. கடைசி வரைக்கும் வாழ்ந்து காட்டினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். இந்த காலை நேரத்தில் இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்கிறேன், நீ எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைக்கு தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறீங்களோ அதுக்கு பேர் தான் தாழ்மை. அப்படி து- உங்களை தாழ்த்துற உங்களை தேவன் ஆமாம் எவ்வளவாய் உயர்த்துவார். ஆமாம், வேற லெவலில் உயர்த்துவார். அதான் சொன்னேன் ஆரம்பத்திலே, இதை கேட்கிறவங்க காது பாக்கியம் உள்ளது.